தமிழ்நாட்டு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அந்த நிகழ்விற்கு பிற்பாடு உரையாற்ற வேண்டிய ஒரு பட்டியலில் நானும் இருந்தேன். ஆனால் சூழ்நிலையின் காரணமாக நானும் இலங்கையிலிருந்து வந்த முன்னாள் அமைச்சர் ரவுப் ஹக்கீமும் சொன்னோம், எங்களுடைய உரைகளை விட்டுவிடுங்கள், அடுத்து எந்த சூழ்நிலையில் ஒரு வாய்ப்பு வருகின்றதோ அந்த சூழ்நிலையில் எங்களுடைய எண்ணங்களை கொடுக்கின்றோம் என்று சொல்லிக்கொண்டு இப்பொழுது நான் உங்கள் முன் நிற்கின்றேன். ஒரு இக்கட்டான சூழ்நிலை, இவ்வளவு பேர் இந்த மேடையில் அமர்ந்திருக்க போகும் பொழுது கீழே இந்த அரங்கத்தில் இருப்பவர்கள் எல்லாம் இந்த மகாநாட்டில் இருந்து எதை எடுத்துச் செல்வது, அடுத்த கட்டம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று ஒரு எண்ணத்தில் இருப்பீர்கள். ஆகவே இங்கே அமர்ந்திருக்கும் பெருந்தகைகளுக்கு எல்லோருக்கும் என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் சாந்தியும் சமாதானத்தையும் சொல்லிக்கொண்டு, மற்ற சமயத்தை சார்ந்த எங்களுடைய சகோதரர்கள் அனைவருக்கும் வணக்கத்தையும் தமிழ் வாழ்த்தையும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். நீதியரசர் அக்பர் அலி அவர்களே என்று சொல்லிக்கொண்டு அடுத்த கட்டத்திற்கு நான் தாவ முற்படுகின்றேன். இந்த இக்கட்டான சூழ்நிலை என்று சொல்ல போகும் பொழுது இரண்டு நீதி அரசர்களுக்கு நடுவில் நான் இந்த சாண்ட்விச் என்று சொல்வார்கள், இந்த சாண்ட்விச் என்ற ஒரு உணவில் நடுவில் இருக்கிறது தான் சுவையாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரல. அது ஏன் இறைவனுடைய ஒரு ஆளுமையில் நேர்ந்தது என்றால், நேற்று அல்லது மூன்றாவது நாள் முன்பதாக இங்கே ஏன் இந்த உரையை ஆற்றவில்லை என்று சொல்லிக்கொண்டு அங்கு ஃபெமினா ஹோட்டலுக்கு நான் செல்லும் பொழுது மலேசிய பேராளர்களுக்கும் மற்ற வருகை தந்தவர்களுக்கும் ஒரு சிறப்பு விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த சிறப்பு விருந்தில் என்னையும் ஒரு சில வார்த்தைகள் சொல்ல அழைத்தார்கள். டத்தோ வீரா ஷாகுல் ஹமீது இங்கே இருக்கின்றார்கள். அவருடைய ஏற்பாட்டில் தான் அந்த நிகழ்வு ஏற்பட்டது. அப்பொழுது நான் ஒரு வார்த்தையை சொன்னேன், ஒரு வார்த்தை இல்லை, ஒரு வாசகத்தை சொன்னேன். இந்த மகாநாடு உண்மையில் ஒன்பதா?
இஸ்லாமிய இலக்கிய கழகம் நடத்திய மகாநாடுகளில் இது 9வது. மலேசியாவில் 2011 ஒரு பிரம்மாண்டமான மகாநாடு நடந்தது என்று நாங்கள் சொல்லவில்லை. வந்திருந்த அனைவரும் நீங்கள் சொன்னீர்கள், மலேசியாவில் ஒரு பிரம்மாண்டமான மகாநாடு நடந்திருந்தது. அந்த மகாநாடு ஒரு உதாரணமாக கூட இருக்கலாம். அது உதாரணமாக எடுத்துக்கொள் என்று நான் வற்புறுத்தவில்லை. உதாரணமாக கூட இருக்கலாம். அப்படி பார்க்க போகும் பொழுது மகாநாடுகளுக்கே ஒரு அச்சு, ஆங்கிலத்தில் இன்ஜினியரிங் படித்தவர்கள் இங்கே ஏராளம் இருக்கின்றார்கள். அவர்கள் சொல்வார்கள், ஒரு டெம்ப்ளேட் இருக்க வேண்டும். அந்த டெம்ப்ளேட் இருப்பதில் இப்பொழுது உள்ள சூழ்நிலைக்கு 9ஆக இருக்கட்டும், 10ஆக இருக்கட்டும், 30ஆக வரட்டும், அந்த டெம்ப்ளேட் ஒரு அடித்தளமாக இருந்து அதற்கு மேல் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வர வேண்டும், சூழ்நிலை உலக விவகாரங்களை உள்ளடக்கி எப்படி கொண்டு வர வேண்டும் என்ற சிந்தனையில் நாம் முயற்சி செய்தோமானால் மகாநாடு வெற்றிகரமாக போகும். இது இஸ்லாமிய தமிழ் இலக்கிய மகாநாடு. என்னுடைய உரையில் நான் ஆரம்பித்துக்கு போகும் பொழுது தூய மு.க. ஸ்டாலின் மாண்புமிகு முதலமைச்சருக்கு போகும்போது அதை சொல்லலாம் என்று நினைத்திருந்தேன். தம்பி, நீங்க அதை அப்படியே வச்சுக்கிறீங்க, கொஞ்சம் அப்படியே வச்சுக்கிறீங்க. ஏன்னால் இது நாம் மற்றவர்களை பாராட்ட வேண்டும் என்பதற்காக அமைத்த ஒரு மேடை அல்ல இது. பாராட்ட வேண்டிய சூழ்நிலையில் எங்கே எந்த நேரத்தில் எப்படி பாராட்ட வேண்டும் என்பதற்கு ஒரு வரையறுப்பு இருக்கின்றது. அந்த வரையறுப்பும் பாராட்டுதலும் இருந்தே ஆக வேண்டும். ஆனால் எப்போது அதை செய்ய வேண்டும் என்ற ஒரு நீதி இல்லாமல் நாம் எந்த நேரத்திலும் எதையும் செய்வோம் என்ற ஒரு ஏற்பாட்டில் போனோமானால் நாம் தொழுகையில் கடைபிடிக்கக்கூடிய அந்த வரம்பு இஸ்லாமிய நடப்புகளில் பிரதிபலிக்க முடியாது. ஒரு சஃப் என்று இறங்கிவிட்டால் அந்த சஃபில் நாம் நிற்க போகும் பொழுது இமாம் ஒரு தவறு செய்தாலும் அதை சுட்டிக்காட்டுவதற்கு ஒரு மரியாதை இருக்கின்றது. அந்த மரியாதையில் இருந்து விலகி நாம் எதேச்சகரமாக எதையாவது சொல்லிவிட்டோம் என்றால் அந்த தொழுகையினுடைய மரபே மாறுபட்டு போய்விடும். இதுதான் இஸ்லாம் போதிக்கிறது. நான் என்ன சொல்ல வந்தேன் என்றால், இங்கே பார்த்தீர்கள் என்றால் இக்ரா பிஸ்மி ரப்பிக்க அப்படிங்கிற வாசகம்தான் இறைவனின் திருப்பெயரை கொண்டு ஓதுவீராக என்பதுதான் நம்மளுடைய அந்த ஸ்லோகம். ஸ்லோகன் என்று நான் சொல்லவில்லை, ஸ்லோகம் என்று சொன்னேன். சமஸ்கிருதமாக இருந்தாலும் சரி, அது தமிழாக இருந்தாலும் சரி, அந்த அழைப்பு பிரகாரம் நாம் கொண்டு செல்ல போகும் பொழுது அந்த இக்ரா என்று சொல்வதற்கு தமிழில் ஒரு பதம் ஒன்று இருக்கிறது. கரக, பயன்படுத்தாத சொல் கரக. இக்ரா என்ற அந்த சொல்லுக்கும் கரக ஓதுவீராக என்று சொல்ல ஒருக்கும் ஒரு நேர்கோடு இருக்கின்றது. அதை நாம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். இப்பொழுது முடிவாக, ஆனால் நீதியரசர் அக்பர் அலி அவர்கள் என்னை கண் நோக்கி பார்க்கின்றார். அவர் நெற்றிக்கண் வைத்து என்னை சுட்டெரித்து விடுவாரோ என்று எனக்கு கொஞ்சம் பயம் வந்து கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் நான் சொல்வது என்னவென்றால், சகோதரர் ஷேக் முகமது அலி அவர்களுடைய ஆளுமையில் இந்த மகாநாடு நடந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு பாடுபட்ட அப்துல் காதர் அவர்கள், சமத் அவர்கள், ஷாஜகான் அவர்கள், யார் யார் எல்லோரும் பேர் சொல்லாதவர்களும் அதில் இணைப்பில் சேர்ந்தவர்களுக்கும் நான் மரமான வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு, இந்த மகாநாட்டிலிருந்து எடுத்துச் செல்ல வேண்டிய ஒரு விஷயம் ஒன்று இருக்கின்றது. என்னை அழைத்து பேச போகும்போது இந்த முடிவில் நீங்கள் பேசுங்கள் என்று சொன்னதற்கும் அவங்க கேட்டதற்கு நான் என்ன சொல்கிறேன் என்றால், இக்ரா என்ற வார்த்தையில் உதித்த அந்த அடையாள சொல் தான் இஸ்லாமிய இலக்கியத்திற்கு ஒரு உருவாக்கம் கொடுத்தது. அதிலிருந்து வந்தது. அதற்கு முன்பாக அரபியர்களுடைய இலக்கியம் பெரிதாக இருந்திருந்தது, போற்றக்கூடிய. ஆனால் அவர்கள் சொன்ன வார்த்தை என்னவென்றால், நீங்கள் அஜமிகள், ஊமைகள், அரபு மொழிதான் உன்னதமான மொழி, இந்த குர்ஆன் இறங்கிவிட்டது, இந்த குர்ஆனை போல ஒரு சொல்லை கொண்டு வாருங்கள் என்று அவர்கள் சொல்ல போகும் பொழுது அந்த குர்ஆனுடைய மகிமையே வேறு வகையாக போய் அதிலிருந்து உதித்த அந்த இஸ்லாமிய இலக்கியம் தமிழும் பரவி ஆட்கொண்டுள்ளது என்பதற்கு அங்கீகாரம்தான் இஸ்லாமிய இலக்கிய கழகம் இந்த 9வது மகாநாடு. 10வது மகாநாடு எங்களுடைய.